இன்னும் அந்த பொண்ணுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? டீயே சூட ஆடிரும் போல.
நீங்க தானே சோமசுந்தரம்?
ஆமா, நான் தான். நீங்க ரியா தானே?
ஆமா, நான் ரியா தான்.
ஆ, உங்களுக்காக தாங்க வெயிட் பண்றேன். உட்காருங்க. எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க நான் தான் சோமசுந்தரன்னு?
இங்கே தான் உங்களை தவிர யாருமே இல்லையே. அப்போ நீங்கள் தான் சோமசுந்தரமாக இருக்க முடியும் அப்படின்னு நினச்சேன்.
ம், சூப்பருங்க. நீங்க வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் டீ ஆர்டர் பண்ணி வச்சிட்டேங்க. பாருங்க, இப்போ வரைக்கும் சூடாவே இருக்கு. அது சூடு ஆடுறதுக்குள்ள எடுத்து குடிச்சிடுறீங்களா?
ஓ, இருக்கட்டுங்க, நான் குடிக்கிறேங்க.
ஆ, சரிங்கங்க. அம்மா தான் சொன்னாங்க, பொண்ணை போய் நேரில் பார்த்து பேசிட்டு வாடா, பிடிச்சிருந்தா வந்து சொல்லுடா அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் உங்களை நான் மீட் பண்ண வர சொல்லியிருந்தேன்.
ம், ஆமாங்க, எங்கள் அம்மா கூட அதை தான் சொன்னாங்க. நானும் அதனால தான் மீட் பண்ண வந்திருக்கேன்.
ம், சரிங்க. நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்க, நான் என்னை பற்றி சொல்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
ம், கேளுங்க. என்ன வேணாலும் கேளுங்க, தயங்காம கேளுங்க.
நீங்கள் ஏன் உங்கள் தலையில் ஒரு துணியை போட்டு கட்டி வச்சிருக்கீங்க? அப்படியே பார்க்கறதுக்கு தீவிரவாதி மாதிரியே இருக்கீங்க.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? என்னை பார்த்தா தீவிரவாதி மாதிரியாங்க தெரியுது உங்களுக்கு?
ஆமாங்க, திருட்டு கும்பலுக்கு தலைவன் மாதிரியே தெரியுறீங்க.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க உங்ககிட்ட இருந்து.
சரி சரி, பி கூல்.
அப்படின்னா உங்களுக்கு என்ன பிடிக்கலையாங்க?
எப்படி பிடிக்கும்? பார்க்கறதுக்கு என் தாத்தா மாதிரியே இருக்க, அப்புறம் எப்படி எனக்கு பிடிக்கும்?
தாத்தாவா? எங்க பிடிக்கலன்னா பிடிக்கல சொல்லுங்க. அதுக்காக எங்க தாத்தான்றீங்க, தீவிரவாதின்றீங்க, திருடன்றீங்க, என்னங்க?
எனக்கு என்ன தோணுச்சோ அதாங்க சொன்னேன். Don't mistake me, okay?
சரி விடுங்க, நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க.
நோ யூஸ்ங்க. நான் இங்கே வந்ததுக்கு காரணமே என்ன நீங்கள் வேணான்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தாங்க வந்தேன்.
என்னங்க சொல்றீங்க? அதுக்காக தான் வந்தீங்களா?
ஆமாங்க, தயவு செஞ்சு என்ன வேணாம்னு சொல்லிடுங்க.
ஏங்க அப்படி சொல்ல சொல்றீங்க? எனக்கு தான் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கே.
ஆனால் எனக்கு தான் பிடிக்கவே இல்லையே.
என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க, அப்புறம் கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கூட சொல்லுங்க.
என்னது பேசணுமா? உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
ஏங்க இப்படி சொல்றீங்க? நான் உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? டீ கூட குடிக்காம உங்களை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தேங்க.
அப்படியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போனதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் பண்ண இந்த டீயையும் நீயே சேர்த்து குடிச்சிரு, சரியா?
என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த டீ கூட எனக்கு முக்கியமா தெரியலங்க.
ஆமா, உனக்கு இந்த சோமசுந்தரன்னு பேர் யாரு வச்சா?
ஏங்க என் பேர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
இல்லை, உனக்கு ரொம்ப கரெக்டாக வச்சிருக்காங்க. ஏன்னா உன்னை பார்க்கும்போது சோமாசை போடுற பையன் மாதிரி தான் இருக்க.
என்னங்க என்னை பிடிக்கலன்றதுக்காக என்னை இவ்வளோ கேவலமா பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்றனால தாங்க நான் அமைதியா இருக்கேன். கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசுங்க, அப்புறம் கூட நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க.
இவ்வளோ நேரம் நான் உங்ககிட்ட தானே பேசிட்டு இருந்தேன், எனக்கு பிடிக்கவே இல்லையே.
ஏங்க இப்படி சொல்றீங்க? என்னை ஏங்க உங்களுக்கு பிடிக்கல? இல்ல நீங்க யாரையாவது ஏற்கனவே லவ் பண்றீங்களா?
இங்க பாருங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு உங்களை பிடிக்கல, அதை வந்து உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், அவ்வளோதான்.
அதை நீங்க போன்லயே சொல்லிருக்கலாம்லங்க. எதுக்குங்க என்னை நேர்ல வர சொல்லி இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆ?
அண்டா மேலே குண்டாவை கவுத்தி வச்ச மாதிரி இருக்கு. அப்படியே அதில் ரெண்டு முட்டையை எடுத்து ஒட்டி வச்ச மாதிரி ரெண்டு கண்ணு.
இங்க பாருமா, உன் மனசுல என்ன உலக அழகின்னு நினைப்பா?
உன் பக்கத்தில் நிற்கும் போது நான் உலக அழகியாக தான் இருப்பேன்.
இங்க பாருமா, இதுக்கு மேல ஏதாவது பேசுன இந்த டீயை எடுத்து உன் மூஞ்சில ஊத்திடுவேன். வெறும் உருவத்தை மட்டும் வச்சு யாரையும் எடை போடாதம்மா.
உன்னை எடை போடணும்னு அவசியமே இல்லை. உன்னை பார்க்கும்போதே தெரியுது நல்லா பெரிய எடையாக தான் இருக்கும்னு.
நீ ரொம்ப பேசுறமா, நீ பிடிக்கல சொல்லிட்டல்ல, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
போக தான் போகிறேன். அப்புறம் என்ன உன் கூட உட்காந்து இந்த சோமாஸ் திங்க வேணா வந்தேன்.
எந்திரிச்சு போடி, உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை, எந்திரிச்சு போ.
அப்பாடா, சக்சஸ். இதுக்கு தான் நான் வந்ததே. எனிவே thank you. போயிட்டு வரேன் போண்டா மண்டை. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
சரி, வந்ததுக்கு இந்த டீயையும் இந்த சமோசாவையும் நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம். If you don't mind, உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா சீட் ஃப்ரீயாக தான் இருக்கு, நீங்கள் என் கூட வந்து டீ குடிக்கலாம். என்ன சொல்கிறீங்க?